ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறப்பான கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெறும் 7.5 நிமிடங்கள் மட்டுமே சனி பிடித்து விலகச் செய்யும் கோவில் தான் இது. சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த கோவில் தான் இது. இந்த கோவிலில் சனீஸ்வரர் சுயம்புவாகவும் தனி சந்நிதியிலையும் காட்சி தராரு. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சனி பகவான் கோவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அதுவும் புகழ்பெற்ற சனி ஸ்தலம்னா அது இதுவும் ஒன்று. திருநள்ளாறு சென்று வந்தால் சனியினோட தாக்கம் குறையும். இந்த கோவிலில் நம்ம வழிபடும் போது நன்மைகளையும் பல யோகங்களையும் வழங்குவார் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோவில் காலையில் 7 மணிலேருந்து 1 மணி வரையிலும் நட திறந்திருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரையிலும் உங்களுக்கு நட திறந்திருக்கும். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சனி தோஷத்தால் பலவிதமான துன்பங்களை சந்தித்த தன்னுடைய வளர்ப்பு தந்தையான தினகரன் என்னும் மன்னனுக்காக சந்திரவதனன் என்னும் மன்னன் சுரபி நதிக்கரையில் இரும்பாலான சனி உருவத்தை செய்து சனியின் அருளை பெறுவதற்காக வேண்டி வந்தார். அவரது பக்தியை கண்டு மனம் இறங்கிய சனி பகவான் அவனின் துன்பங்களை போக்கினார். சுயம்புவாக சனீஸ்வர பகவான் தோன்றிய இடத்துல தான் ஒரு குடில் அமைத்து சனி தோஷத்தால துன்பப்படுபவர்களுக்கு உதவும் வகையில இங்க சிறிய கோயிலை அமைத்தார். இந்த இடம் ஆரம்ப காலத்துல செண்பகநல்லூர் என அழைக்கப்பட்டது. இப்ப பார்த்தீங்கன்னா இது குச்சனூர் அப்படின்னு அழைக்கப்படுது. சனி பகவானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய தலம் இது என்பதால இங்கு வழிபட்டா அனைத்து கிரக தோஷமும் விலகும் அப்படின்னு நம்பப்படுது. புராணங்கள்ல சுரபி என போற்றப்படும் சுருளி ஆற்றின் கரையில தான் இந்த கோயில் அமைந்திருக்கு. திருநள்ளாறு கோவிலுக்கு பிறகு அதிகமான பக்தர்கள் சனி தோஷ நிவர்த்திக்காக சென்று வழிபடக்கூடிய தலம் தான் பார்த்தீங்கன்னா குச்சனூர். சனி பகவானுக்கு என்று இந்தியாவிலேயே தனி கோவில் இருக்கும் ஒரே தலம் குச்சனூர் தான். திருநள்ளாறில் பார்த்தீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரர் தான் மூலவராக கருதப்படுறாரு. ஆனால் இங்கே சனீஸ்வரனே மூலவனாக நமக்கு காட்சி தராரு. அது மட்டும் இல்லாத இங்கே இருக்க சனீஸ்வரர் லிங்க வடிவில் சுயம்புவாக நம்மளுக்கு காட்சி தராரு. இவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய 3 தெய்வங்களின் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படுவதால இவருக்கு 6 கண்கள், 4 கைகள், 2 பாதங்களோட காட்சி தராரு. கையில சக்தி ஆயுதம், வில், அபயஹஸ்தம் ஆகியவற்றை காட்டி அருள் செய்கிறார். இப்போ நம்ம கோயிலோட நுழைவாயிலுக்கு வந்தாச்சு. உள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங்லாம் இருக்குது. இங்கே இருக்க கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக காக்காவை மண்ணுனால செஞ்சியும் அதே மாதிரி எள் தீபம் இதெல்லாமே விற்கிறாங்க. இங்கே வந்து இந்த காக்கையெல்லாம் தலையை சுற்றி போடுறதுனால நம்மளோட தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம்பப்படுறதால இங்கே அதிகமாக இதை விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாத உள்ளே இருக்கக்கூடிய காக்கா வாகனத்துக்கு பொரியும் வந்து அவங்க போடுறாங்க.
எல்லாரும் இங்கே பார்த்தீங்கன்னா சுரபி நதிக்கரை பக்கத்துலேயே இருக்குது. அதில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஈரத்துணியோடு போய் சுவாமி தரிசனமும் செய்கிறாங்க. அதே மாதிரி எள்ளு தீபம் ஏற்றுவதற்கான தனி இடமுமே இங்கே நம்ம பார்க்கலாம். ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வெளியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருக்குது. முதல்ல அந்த விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோவில் உள்ள போகலாம். கோவில் உள்ளேயும் உங்களுக்கு வந்து தேவஸ்தான கடையெல்லாம் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சுரபி ஆறு. இதை ஒட்டியே எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா கோவில். நம்ம அப்படியே இதுக்கு எதிர்த்தாப்பில் அப்படி பார்த்தோன்னா அதுதான் கோவில் நம்மளுக்கு. இப்போ கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு போகிறோம். சின்ன கோவில் தான், நல்லா அழகாக இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா காக்கா வாகனம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பொரியெல்லாம் கொட்டியிருக்காங்க. அதே இந்த வாகனத்துக்கு எதிர்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் சன்னதியும் வந்துடும். சனிக்கிழமைகள்லையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி காலங்கள்லையும் இங்கே வந்து பல மாநிலங்கள்லேருந்தும் அதிக பக்தர்கள் வருவாங்க. இந்த ஸ்தலத்தில் உள்ள சனீஸ்வரர் அரூபியாக லிங்க வடிவத்தில் வளர்ந்து கொண்டே இருப்பதால் அதை கட்டுப்படுத்த மஞ்சள் காப்பிட்டு வழிபடுகின்றனர். இந்த சுவாமியை பார்த்துட்டு நம்ம பிராகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து விடத்தை மரம் அப்படிங்கிற ஸ்தல விருட்சமும் அந்த பிராகாரத்திலேயே நம்ம வந்து பார்க்க முடியும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அங்கே கருங்கல்லாலான காக்காக்களை நிறைய பேர் வாங்கி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிராகாரத்தில் ஒரு விநாயகரையும் நம்ம பார்க்கலாம். இங்கே வரும் பக்தர்கள் பார்த்திங்கன்னா அவங்க கொண்டு வர தேங்காய், பழம், பிரசாதம் எல்லாமே வந்து இங்கேயே வந்து போட்டுட்டு போயிடுறாங்க. யாரும் அதை வந்து எடுத்துகிட்டு போகிறதில்ல. அதே மாதிரி பிராகாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்து திருஷ்டி கழித்து அதுக்கப்புறமா வந்து அதை அங்கேயே போட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே பிராகாரத்தில் லாட சன்னதி அப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு சித்தர் இருந்து அவர் அங்கே முக்தி அடைஞ்சதாக கூறப்படுது. அதனால் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு தனி சன்னதியும் அங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவில் பற்றின தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.